எவனும் உள்ளே வரக்கூடாதுன்னு இருக்காங்க. எஸ் என்எஸ்ஜின்னு சொல்லி நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு, இந்த மொதல் தூணு ரெண்டாவது தூணு உள்ளுக்குள்ளே ராமர், அந்த ரெண்டாவது தூணை தாண்டி நீ வரக்கூடாது, உன் ஜியும் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. அப்போ விழுந்து கும்பிடணும், முன்னாடி போய் அவர் பாதத்தை, இந்த கதையெல்லாம் பழைய கதை, உள்ளே வரக்கூடாதியா. தாமரைப்பூ காஞ்சி போய் பிஞ்சு போய் கிடக்கு, அதுவே சென்டிமெண்ட் ஆகிட்டு. தாமரைப்பூ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தாமரையை பிரதமர் வந்திருக்காரு, ஒரு ஃப்ரெஷ்ஷான தாமரையை வச்சு கொடுக்க வேணாமா?
தாமரை மலர்ந்து தீரும்.
அப்படியே தாமரை மலர்ந்தே தீரும்னா அது மலர்ந்தே பல நாளாகி காஞ்சி போச்சு. அதை கொண்டு வந்து அவன் அப்படியே கையில் கொடுத்துட்டு போயிட்டான். வேற ஒரு ஆளை பிரதமர் ஆக்கணுன்றது அவங்க பிளான் போட்டு எல்லாம் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. யார் யாரை எந்தெந்த பதவி கொடுக்கணும், அதாவது தனி மெஜாரிட்டி தப்பி தவறி வந்துட்டோம்னா யார் பிரதமர், யார் உள்துறை அமைச்சர், யார் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை தான். மாமியை ஊர்கா மாமியை தூக்கி கிரு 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 கிருன்னு சுற்றி கிணத்துல போட்டுருவாங்க. யார் யாரெல்லாம் இந்த டுபாக்கூர் கும்பலை பூராத்தையும் தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு இதை போட்டு ஒரு ஆட்சி அமைக்கணுன்ற திட்டம் RSS அலுவலகத்தில் பேரலாக போயிட்டு இருக்கு. மோடியோட இந்த கடைசி கட்ட பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RSS நம்மளை துரத்தி விடக்கூடாது, நான் இன்னும் ஆர்எஸ்எஸ்காரன் தான், நான் இன்னும் முஸ்லீமுக்கு எதிரி தான், முஸ்லீமுக்கு எதிர்த்து தான் நான் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு எதிர்த்து இந்த மாதிரி ஓப்பனாக யாராவது பேசியிருக்காங்களா, நான் தான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்டிங்கை இப்போ கடைசி நேரத்தில் கொடுத்துட்ருக்காப்புல.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்முடன் இணைந்திருப்பவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
ஏன் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை வந்து காண்டா மிருகம்னு பேர் வைக்கிறது இந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்னன்னு தெரியல.
ஆமாம்,
ஜி ராமர் கோயிலுக்கு பயபக்தியோட போனார். அவரை கண்டுக்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை. உங்க பார்டர் அதுதான், அதை தாண்டி உள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி அவமானப்படுத்திட்டாங்க.
புறவிடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணான்னா,
அது என்னதான் நடந்தது சார் அங்கே?
இல்லை அதாவது என்னென்னா போன டைம் என்ன ஆச்சுன்னா அவன் ஏமாந்து விட்டான். ஏன்னா எஸ்எஸ்ஜி என்எஸ்ஜிலாம் வச்சு மிரட்டி, பிரதமர் வராரு, அங்கே போ, நீ இங்கே போ, நீ யார் ஐயரா, நீ எந்த நீ என்ன தலைமை குருவா, நீ வந்து போய்க்க, நீ இங்கே நெல், நீ இங்கே தான் நிற்கணும், நீ இதை தாண்டி வரக்கூடாது, நீ இப்படி தான் பேசணும் அப்படின்ட்டு இருக்கும்போது முத நாள் நைட்டு ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு பத்து பேர் மட்டும் சேர்ந்து பேசியிருக்காங்க. என்ன உன்ட்ட என்ன சொன்னாங்க, நம்மளே வரக்கூடாதுன்றான் எஸ்எஸ்ஜி, பார்த்துக்கிறேன் நாளைக்கு அப்படின்ட்டு. எப்படி யார் இதெல்லாம் சொன்னாங்கன்னா ஜி தான் சொன்னார் அப்படின்ட்டுருக்காங்க. நாளைக்கு அந்த ஆளை முதல்ல உள்ளே விட்டு எப்படி அவமானப்படுத்துகிறேன் பாருன்னு சொல்லி தான் அந்த தலைமை குருக்கள் என்ன பண்ணார், தலைமை குரு ரொம்ப வயசாகிடுச்சு, எண்பத்தஞ்சு வயசாச்சு. அதுக்கு அடுத்து ஒருத்தர் இருக்காப்புல, அவருக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும். அவர் நல்லா ஆள் இதாக இருக்கும், சூப்பராக இருப்பாப்புல. அவர் என்ன பண்ணுறாரு, தலைமை குருவிட்ட கூப்பிட்டு நீங்கள் இந்த பக்கமே வந்துடக்கூடாது, நான் டீல் பண்ணிக்கிறேன், புரியுதா, இருக்கிறதுலே நம்ம இதில் ஜூனியர் யார், இதான் அவரோட மகன் இருக்கான் அம்பி, அவனை வர சொல்லவா, நான் அவனை வர சொல்லு, மந்திரம் தெரியுமா அவனுக்கு, சொன்னால் திருப்பி சொல்லுவான் அப்படின்னு. சரி அவனை வர சொல்லு, அவன் தான் மோடிக்கு பூஜை பண்ணுறான். அப்போ பிரதமர்னு வாங்க நம்மளை பண்ண சொல்லுவாங்க. யோ கோயில் நம்ம கோயில், வரப்போகிறது நம்ம இடத்துக்கு, அது யாராக இருந்தால் நமக்கு என்னய்யா, நம்ம கோ கோட்டையில் நம்ம தான் ராஜா, வர சொல்லியா அப்படின்னு சொல்லி வர வச்சு அன்னைக்கு அசிங்கப்படுத்தி கிட்ட வர வச்சு அப்படி பழத்தாங்க கொடுத்தாங்க பாருங்க. கொடுத்து அன்னைக்கு அசிங்கப்படுத்தி துண்டை ஜியை வந்து அப்படி வாங்க போனவர் அப்படியே டக்குன்னு துண்டை எடுத்து இப்படியே பண்ணார், கேவலப்படுத்தி விட்டாங்க. அப்போ அடுத்த நாள் யோசிச்சிருப்பாங்க, இனி வந்து எவனாக இருந்தாலும் சரி, அது ஜியாக இருந்தாலும் சரி, அவ வேலை நான் இப்போ அமெரிக்கா ஜனாதிபதியாக வந்தாலும் சரி, வாசலோடு நிறுத்துகிற அதோட துரத்தி விடுற, எவனுமே இந்த ஆகம விதிகளை மீறி உள்ளே விட்டீங்க அப்புறம் வேறு மாதிரி ஆயிரும்னு இருக்காங்க. என்றைக்கா ஒரு நாளைக்கு வரணும்ல, அன்னைக்கு பார்த்துக்குறோன்னு இப்போ கரெக்டாக மாற்றிருக்காரு. முந்தா நாள் எஸ்எஸ்ஜி போயிருக்காங்க, அதே மாதிரி என்எஸ்ஜிலாம் போய் பாதுகாப்புன்னு. இங்கே பாரு, நீ பாதுகாப்பு வெளியே போட்டுக்க, இந்த தூணை தாண்டி நீயும் வரக்கூடாது, நாங்களும் வரமாட்டோம். என்னடா இந்த தூணை தாண்டக்கூடாது நீ, நான் உள்ளே வந்து செக் பண்ணால் உள்ளெல்லாம் யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது, ராமருக்கு அடியிலலாம் வந்து அங்கெல்லாம் வைக்கக்கூடாது, உங்கள் ஃபிலிமெல்லாம் வெளியே போய் காட்டு, இதெல்லாம் ஏற்கனவே தெரியாமல் நாங்கள் விட்டுட்டோம், கோயில் கட்டுறோம், இல்லை புதுசாக ஏதோ பண்ணியிருக்கோம், ஒரு கேஸ் கீஸ் நடந்திருக்கு அப்படின்றதுனால நாங்கள் விட்டோம், எவனும் உள்ளே வரக்கூடாதுன்னு இருக்கேன்.
கைக்குள்ள கட்டுறதா கேமராலாம் அங்கே வைக்கக்கூடாது.
எஸ் என்எஸ்ஜின்னு சொல்லி நேஷ்னல் செக்யூரிட்டி கார்டு, இந்த மொதல் தூணு ரெண்டாவது தூணு உள்ளுக்குள்ளே ராமர், அந்த ரெண்டாவது தூணை தாண்டி நீ வரக்கூடாது, உன் ஜியும் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. அப்போ விழுந்து கும்பிடணும், முன்னாடி போய் அவர் பாதத்தை, இந்த கதையெல்லாம் பழைய கதை, நீ உள்ளே வரக்கூடாதியா, அந்த இந்த பேப்பரை வந்து இல்லை விழுந்து விழுந்து கும்பிடுறது அந்த ரோட்டில் விரிடா, அங்கிட்டு விரி, தள்ளி போடா, எடுத்துகிட்டு போடான்னு தள்ளி விட்டுருக்காங்க. உள்ளே வந்து விரிச்சிருக்காங்க. ராமர் வந்து சிலை இருக்குன்னா காலை தொட்டு கும்பிட்ற மாதிரி கீழே எல்லாம் எடுத்துகிட்டு ஓடுன்ட்டாங்க. பேப்பரை கொண்டு அங்கிட்டு விரி, வெளியே விரின்னு அப்படின்னு சொல்லி அப்புறம் வெளியே கொண்டு வந்து வெளி தூணு, ரெண்டாவது தூணுக்கு வெளியில் விரிச்சு விட்ருக்காங்க. பேப்பரை விரிச்சுக்கோ, உணர்ச்சி வசப்பட்டு உள்ளே வந்தால் நாங்கள் அசிங்கப்படுத்திடுவோம் அப்படின்ட்டுருக்காங்க. அப்புறம் சரின்னு சொல்லி அப்புறம் சொல்லியிருக்காங்க, ஜி கேமரா அலோடு இல்லை, உங்களை உள்ளே வரக்கூடாதுன்னு இருக்காங்க ஜி, நீங்கள் அவமானப்படுறாங்கன்னு டப்புன்னு அந்த பேப்பரில் விழுந்து கும்பிட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இன்னொரு குருக்கள் இருக்கார், அதாவது அவர் வந்து நாலாவது ரேங்கு. மோடி வந்த அன்னைக்கு ரைட்டில் ஒரு வயசானவர் ரெண்டு இருப்பார், அவர் நாலாவது ஆர்டரில் மூத்த குருக்கள், அதுக்கு ரெண்டு மூணு நாலாவது ரேங்க், அவர் ரைட்டில் நிற்கிறாரு. எடுப்பு பையன் ஒருத்தன் இருக்கான் அந்த பக்கம், எடுப்பு குருக்கள், எடுத்து எடுப்பு குருக்கள்னா எடுத்து கொடுக்குறது, அந்த பூ எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வானா இவர் என்ன பண்ணுறாரு, மணி எடுத்துகிட்டு வானா அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பான்ல, அவனை விட்டு தாமரை பூ காஞ்சி போய் பிஞ்சு போய் கிடக்கு, அதுவே சென்டிமெண்ட் அவுட்டு. தாமரைப்பூ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு தாமரையை பிரதமர் வந்திருக்காரு, ஒரு ஃப்ரெஷ்ஷான தாமரையை வச்சு கொடுக்க வேணாமா, அப்படியே தாமரை மலர்ந்தே தீரும்னா அது மலர்ந்தே பல நாளாகி காஞ்சி போச்சு.
தாமரை மலர்ந்தே தீரும்.
அதை கொண்டு வந்து அவன் அப்படியே கையில் கொடுத்துட்டு போயிட்டான். தலைமை குருவே வரல, புரியுதா அவங்களுக்கு? வந்து பேப்பரில் படுக்க விட்டு ரெண்டாவது தூண்லேயே கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு சாமியை கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. அந்த இடம் இதே ரொம்ப மனசில் வந்து ஒரு என்னடா இப்படி பண்ணிட்டாங்க, நம்மளை அவமதிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு இது வேறு. காஞ்ச தாமரை பூவை பார்த்து அதில் வேறு மனம் நொந்துட்டார். இந்த வீடியோ இருந்தால் கூட போடுங்க.
कि प्रधानमंत्री मोदी को भी और राम जी के दर्शन के साथ साथ प्रधानमंत्री मोदी जी का जो रोड शो उसको।
இவருக்கு இப்படி ஒரு நிலைமையான்ட்டு அங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. அதனால தான் தமிழ்நாட்டுக்காரன் வந்து முன்னாடியே சொல்கிறாங்க, இவங்க என்ன தான் பால் வச்சாலும் மோர் வச்சாலும் அவங்களுக்கு என்ன வச்சாலும் அவன்தான் அவனுக்கு ராஜாவாக இருப்பானே தவிர வேறு எந்த ஜாதிக்காரனையும் எவனையும் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் உள்ளே விட மாட்டான்றதை நேற்று புரிஞ்சிருப்பாங்க.
இப்போ இந்த இடத்துல தான் சுப்பிரமணிய சாமிக்கான வெயிட்டேஜ் கூடுதோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது இல்லை. இங்கே டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு பிள்ளைதாங்கிற மாதிரி இங்கே வந்தீங்கன்னா இது எங்கள் ஏரியா அப்படின்றதுனால தான் இவர் ராமர் கோயிலை பற்றியும் அதிகமாக பேசாததுக்கு காரணம் இவரே அங்கே உள்ள உள்ளன்றதுனால பேசாம விட்டாரா?
இப்போ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு பிராமண பையனுக்கு பேட்டி கொடுத்துருவார். பெரிய சேனல் அவன், ஒரு seven five four point five millionaire six million இது வச்சுருக்க ஒரு ஒருத்தன், ஐஐடியில் படித்தவன் நினைக்கிறவன்.
ம் ம்
அவன் வந்து ஸ்பெஷல் இன்டர்வியூ போட்டிருக்கான். ஒரு ஒரு மணி நேரம், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, சுப்பிரமணிய சாமி ஷார்ப்பாக ஒரு நாலு விஷயம் சொல்லியிருக்காரு. இதுதான் R S S உடைய அடுத்த நிலை, என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு நிலை. அதில் முக்கியமான மூணு பாயிண்ட்டை நீங்கள் பார்க்கணும். என்னென்னா, பாயிண்ட் நம்பர் ஒன், மோடி பிரதமராக இருக்க மாட்டார். நம்ம இதை ஒரு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதை இங்கேயும் சொல்லிடுவோம் திருப்பியும். ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறாருன்னா, அந்த பையன் கேட்குறான், see again if Modi become prime prime minister how will be the India in twenty thirty அப்படின்ற. என்ன அவர் சிரிக்கிறார் நக்கலா, மோடி அகெயின் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருமே தெருவுக்கு வந்துடுவாங்க, பஞ்ச பராரையாகி இது ஒரு பிச்சைக்கார நாடாகி மக்கள்லாம் வந்து அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் என்ன நடந்ததோ அதுதான் வந்து இந்தியாவில் நடக்கும், மோடி மீண்டும் வந்தா அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. மோடி வரமாட்டார், மோடி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, மோடி வந்தால் எப்படி இந்தியா நாசமாகும்னு சொல்லியிருக்காரு. மூணாவது, R S S உடைய பொருளாதார கொள்கையை மறைமுகமாக அதுவும் இவர் தான் போட்டு கொடுத்த பிளானாக இருக்கும். என்ன சொல்கிறாருன்னா, ஒன்று அவன் கேட்குறான், இல்லை நீங்கள் வந்து அவருடைய பொ பொருளாதாரத்தில் இந்தியா வளர்ந்துருக்கு அப்படின்றாங்க, வந்து அடுத்து வந்து நீங்கள் வந்து இந்தியா வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்துருன்றாங்க, நீங்கள் வந்து அசால்ட்டாக மோடி எப்படி சொல்கிறீங்களே அப்படின்னோடனே யார் சொன்னா அப்படின்னு கேட்குறாரு. கேட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, நீங்கள் அவரை குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க, மோடியை குறை சொல்கிறீங்க குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முதல்ல இன்கம் டேக்ஸை நீக்கிடுவேன், இதுதான் R S S அடுத்த பிளான்.
No income tax in India. So வந்து மிடில் கிளாஸும் அப்பர் மிடில் கிளாஸு குதிச்சு கொண்டாடுவான். எந்த அளவுக்கு கொண்டாடுவான்றதுக்கு அளவே கிடையாது அப்படின்னோடனே, அப்புறம் எப்படி இன்கம் டேக்ஸ் இல்லாமல் நாட்டுக்கு வருமானம் வரும் வரும் எப்படி இது பண்ணுவீங்கன்னா, அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இதுதான் R S S உடைய அடுத்த பிளான்.
நாட்டுக்கு வருமானம் வரும்.
ஏன்னா மோடினால இந்த தேசம் தேஞ்சு கேவலமாக போயிடுச்சு. வேலை பார்க்குறவனுக்கு தான் அதை பற்றி தெரியும். மோடியோடைய கொள்ளைகள் கொள்ளை திட்டங்களை பற்றி யாருக்கு தெரியும்னா middle class upper middle class தெரியும். கூலி தொழிலாளிக்கு நேரடியான இது கிடையாது, அவனுக்கு புரியாது. விலை ஏறி போச்சுன்னுவான். பூ விற்கக்கூடிய பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைக்கி மூலம் இருபது ரூபாய்க்கு விற்றுது, இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு விற்கிது. முப்பது ரூபாய்க்கு வாங்க தான் போகிறாங்க. அவன் வாங்குறவன் யாருன்னா மிடில் கிளாஸ். ஆனால் அதுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது முப்பது ரூபாய்க்கு விற்றா அந்த பத்து ரூபாய் வச்சு அது பொழப்பு நடத்திடும். ஆட்டோவுக்கு வந்து அன்றைக்கி ஐம்பது ரூபா வாங்கின இடத்துல இன்றைக்கி இரநூறுவா கேட்பான்.
ஆனால் இங்கே பெட்ரோலு.
ஆமாம், போட்டு எல்லாம் போட்டு அவனும் பொழைச்சிருவான், அவனும் தக்கி முக்கி பொழைச்சிருவான். ஆனால் இந்த காசு பூரா யாருக்கு லாஸ்னால் middle class upper middle class தான் பூராமே சம்பாரித்து இவனுக்கு டேக்ஸ் மேலே டேக்ஸ் அழுது நாசமாக போனது. ஸோ இப்போ இவர் அடுத்த R S S திட்டம் என்னென்னா, இதனால தான் மோடிக்கு என்ன வகையில் கெட்ட பேர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் எந்த கெட்ட பேரும் கிடையாது, நல்லா தான் போயிட்டுருக்கு. மோடிக்கு கெட்ட பேர்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்னென்னா முஸ்லீமை டார்கெட் பண்ணுறது, மத அரசியல் பண்ணுறது, ஏன்னா குஜராத்திகளை வளர்த்து விட்டு தனிப்பட்ட முதலாளிகளை வளர்த்து விட்டுறது, டேக்ஸை போட்டு மக்களை கொல்றது. இந்த நாலு தானே. இந்த நாளையுமே நீக்குவதற்கு R S S தயாராகிடுச்சு. எப்படின்னா, முதலாளிகளை நாங்கள் வளர்த்து விட மாட்டோம், எங்களுக்கு தேவையே கிடையாது. குஜராத்திகளை வளர்த்து விட மாட்டோம், எங்களுக்கு தேவை கிடையாது. டேக்ஸ் எங்களுக்கு தேவை கிடையாது, பணம் வேணும். அதுக்கு தான் சுப்பிரமணிய சாமி இந்த ஐடியா சொல்கிறாரு. என்ன ஐடியா சொல்கிறாருன்னா, இன்கம் டேக்ஸ் போடாமல், அப்பா நீ நாலு லட்சம் சம்பளம் வாங்குறியா மாதம், நாற்பது வருஷத்துக்கு நாற்பத்தெட்டு லட்சம் வருதா, நீ டேக்ஸ் எவ்வளோ கட்டுற, ஒரு எட்டு லட்ச ரூபா நீ டேக்ஸ் கட்ட வேண்டியது வருதா, உனக்கு டேக்ஸே கிடையாது. அந்த எட்டு லட்சத்தையே பத்து லட்சத்தையே பேங்க்கில் டெபாசிட் பண்ணு. டெபாசிட் பண்ணு அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், லட்டு மாதிரி பண்ண போகிறான், அவனுக்கு ஒம்பது பர்சன்ட் வட்டி கொடுக்கலான்றாப்புல. அவன் ஒம்பது லட்சத்து டேக்ஸ் கட்டுற காசும் சேர்த்து இன்னொரு பத்து லட்சத்தையும் பேங்க்கில் சேஃப்டி டேக்ஸ் கிடையாதுன்னா போட்டுருவான்ல. அப்போ இருபது லட்ச ரூபாய் கொண்டாந்து அவன் பேங்க்கில் போட போகிறான், அவனுக்கு ஒம்பது பர்சன்ட் வட்டி கொடுக்க போகிற, இருபது பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு வெளியால் கொடுக்க போகிற. அப்போ தொழிலும் வளரும், முதலீட்டுக்கான பணமும் உள்ளே வரும், இந்திய பணமாக இருக்கும் அது, இந்தியர்களே எல்லாம் டெவலப் ஆகலாம். இதுதான் என்னோட பாலிசின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அது இதை தான் R S S உடைய மவுத் பீஸ் தான் சுப்பிரமணிய சாமி. அப்போ என்ன, மோடினால் உள்ள ம அடுத்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தால், தப்பித்தவறி வந்தால் மோடி பிரதமராக இருக்க மாட்டார், வேற யாராவது பிரதமராக வந்தால் சரியா, திருப்பி இந்த எழுபத்தஞ்சு வயசு கதையெல்லாம் தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு சுப்பிரமணிய சாமியை போன்றவர்களும் இன்னும் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய எழுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களையும் உள்ளே கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மோடினால் ஏற்பட்ட இந்த டேமேஜஸ் இருக்குல்ல, கொடூரங்களை பூராத்தையும் நீக்கி விட்டு ஒரே கொடூரத்தை மட்டும்தான் கையில் வச்சுருப்பாங்க. என்னென்னா மத ரீதியான அரசியல்ன்றது மட்டும். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு உயிர் மூச்சு, உயிர் எடுத்துட முடியாது. அப்போ இந்த மோடியோட உயிரை கொடுத்த சாமி மயிரை கொடுன்ற மாதிரி அந்த மயிரை மட்டும் எடுத்துருவாங்க. மயிரை மீன்ஸ் தப்பாக நினைக்கக்கூடாது, மொட்டை அடித்து எல்லாம் சேவிங் பண்ணி எல்லாம் ஆயிடுவாங்க, உயிரை எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மோடியை தூக்கி எறிந்து விட்டு புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்து மக்களையும் சந்தோஷப்படுத்தி மக்களை வந்து நாம் தக்க வைத்து கொள்வதற்கு என்ன வழியோ அதை நாம் செய்வோம், இவருக்குள்ள கெட்ட பேர் என்னவோ அதை பூரா நீக்குவோம், குஜராத்திகளுக்கு செய்கிறோம், பிஸ்னஸ் மேனுக்கு செய்கிறோன்னா அந்த ஒரு மயிறு நமக்கு தேவையில்லை, அவன் நமக்கு ஓட்டு போட போகிறதில்ல, எனவே இவர்களை தூக்கணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானோட இவர்கள் இருக்கிறார்கள். தப்பி தவறி நமக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் எப்படியாவது ஆட்டையை போட்டு ஆட்சி அமைச்சு பாரதிய ஜனதா கட்சி இருக்கணும். மோ பிரதமராக மோடி இருக்க மாட்டார், உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷாவை தூக்கிட்டு வேறு ஏதாச்சும் டெலிகாம் மினிஸ்டர் ஆக்கி விட்டுருவாங்க. ஆக்கி விட்டுட்டு வேறு ஆர்எஸ்எஸ்காரர்களை பிரதமராக்கி புதிய முகத்தை கூட ஆக்கி விட்டுட்டு, ஏன்னா அந்த சாமியார் இருக்க மாட்டாப்புலன்னு நினைக்கிறேன், யார் யூபி சாமியாரை கூட இப்போ இன்னும் அவங்க மோ இதாக இப்போ தீவிரமாக போயிட்டுருக்காங்க. ஸோ யூபி சாமியாரை கூட வேறு ஏதாவது இதில் போட்டு விட்டுட்டு உள்துறையிலேயே என்னையும் அவனை போட்டு விட்டுட்டு வேறு ஒரு ஆளை பிரதமர் ஆக்கணுன்றது அவங்க பிளான் போட்டு எல்லாம் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. யார் யாரை எந்தெந்த பதவி கொடுக்கணும், அதாவது தனி மெஜாரிட்டி தப்பி தவறி வந்துட்டோம்னா யார் பிரதமர், யார் உள்துறை அமைச்சர், யார் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை தான். மாமியை ஊறுகாய் மாமியை தூக்கி கிரு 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 கிருன்னு சுற்றி கிணத்துல போட்டுருவாங்க. சரியா, தூக்கி எறிகிறாங்க. யார் யாரெல்லாம் அந்த டுபாக்கூர் கும்பலை பூராத்தையும் தூக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு இதை போட்டு ஏன்னா ஒரு ஆட்சி அமைக்கணுன்ற திட்டம் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் பேரலாக போயிட்டுருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை இவர்கள் குஜராத்திகள் கைப்பற்றி வச்சிருக்கிறதுனால இது ஸ்ட்ராங் பண்ணி உள்ளே இறங்கி இவர்களை அடித்து ஸ்வீப் பண்ணும். இப்போ இந்த வாரில் சுப்பிரமணிய சாமி ஒன்று சொல்கிறாரு, அடுத்த முறை மோடியே வர மாதிரி இருந்து அவர்கள் கை ஓங்கினால் இனி தேர்தல் நடக்காது இந்தியாவில் அப்படின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அந்த பேட்டியில் சொல்கிறார். இது பூரா ஆர்எஸ்எஸோடைய மவுத் பீஸான சுப்பிரமணிய சாமி எல்லா விதமான டீட்டெயிலையும் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கார்.
ஏன்னா இதில் இன்னொன்று என்னென்னா, மோடி அன்னைக்கு பிரதமர் வேட்பாளராக வரும்போது அவர் எப்படி முன்னாள் முதலமைச்சரோ, இன்றைக்கி ரெண்டு முன்னாள் முதலமைச்சர் எம்பிக்குன்னு நடத்துகிறாங்க. ரெண்டு பேருமே ஆர்எஸ்எஸ்னுடைய பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒருத்தர் மனோகர் லால் கட்டார், இன்னொருத்தர் சிவராஜ் சிங் சௌகான். ரெண்டு பேருமே மோடியால் ஓரங்கட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர்கள்னும் போது RSS தொடர்புன்னும் போது அதுவே கூட
இல்லை, அதாவது RSS என்ன பண்ணுது அப்படின்னா பழுத்த தலைவர்களைத்தான் இப்போ அடுத்த பிரதமராக போகுது. ஏன்னா அதே போல் புதியவர்களை ஜெய்சங்கர் மாதிரி அறிவு கூர்மையான, அதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல நல்லா செயல்பட்டு இந்த அரசியலில் தலையிடக்கூடாது, எவன் எக்கடு கட்டு போனாலும் பரவாயில்ல, நம்ம சொல்கிறத மட்டும் கேட்குற மாதிரி ஆள் சில பேரை வைத்துக்கொண்டு, நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் அவங்க உள்ளே பூத்திருக்காங்க பிராமணர்களை, அவர்களை வைத்துக்கொண்டு அழகாக மக்களை ஃப்ரீ பண்ணி விடுவோம், மக்களுக்கு இந்த டாக்ஸேஷன் எல்லாம் இல்லாமல் நேரடியாக பாதிக்காமல், மதம் ஒன்று தான் இருக்கணும், டாக்ஸிக்ஸ் எதுவுமே அவர்களே டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரேன். கக்கூஸ் கட்டுறேன், பாத்ரூம் கட்டுறேன், இதை கட்டுறேன், எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுறேன்றதெல்லாம் தூக்கி போட்டு நேரடியாக டாக்ஸ் இல்லையா நீ எவ்வளோ நாள் சம்பாரிச்சுக்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டு மக்களை ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சியை தொடர்ந்து ஆட்சியில் வைப்பதற்கான ஒரு முயற்சியில் RSS தனிப்பட்ட முறையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்போ வந்து போக போக கழுதை தேஞ்சு கட்டணம் பாய் சுத்தமாக இவங்க மொத்தத்துக்கும் வரமாட்டாங்க போல் ஒரு விஷயம் இருக்கும்போது மோடியோட இந்த கடைசி கட்ட பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RSS நம்மளை துரத்தி விடக்கூடாது, நான் இன்னும் ஆர்எஸ்எஸ்காரன் தான், நான் இன்னும் முஸ்லீமுக்கு எதிரி தான், முஸ்லீமுக்கு எதிர்த்து தான் நான் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு எதிர்த்து இந்த மாதிரி ஓப்பனாக யாராவது பேசியிருக்காங்களா, நான் தான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆக்டிங்கை இப்போ கடைசி நேரத்தில் கொடுத்துட்ருக்காப்புல. எப்படி இருந்தாலும் மோடி துரத்தி விடப்படுவது உண்மை தான். ஆனால் அது அந்த காட்சியை தான் நம்ம பார்க்கணும். வெளிநாடு போயிடுவாரா இங்கே இருப்பாரா அப்படின்றது மட்டும் இல்லை, அண்ணா ஹசாரே மாதிரி கோதுமை மூட்டையோட கொண்டு குஜராத்தில் அடைக்க போகிறாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா கே சுப்பிரமணிய சாமியினுடைய ஒரு நீண்ட நாள் கனவு. அவர் என்னமும் சொல்றாரு, ராஜீவ்காந்தி என்னை பிரதமர் ஆகிங்க அப்படின்னாரு, ஜெயலலிதா எனக்காக உள்துறை இது நிதியமைச்சர் ஆகிறதுக்காக ஜெயலலிதா பேசினாங்க. அந்த எண்ணமெல்லாம் இன்னும் அவர் மனசுக்குள்ள இருக்கா?
இருக்குது, கட்டாயம் இருக்குது. செத்தாலும் நம்ம என்னை புதைக்கும் போது கூட நிதியமைச்சர்னு ஒரு போர்டை வச்சு புதைச்சிருங்கன்ற ரேஞ்சில் தான் அவர் இருக்கார். பிரதமர் ஆகிற ஆசை இன்னும் இருக்குது. இப்போ அடுத்து கூட கேட்கலாம், ஆனால் அப்படிலாம் ஆக்க மாட்டாங்க அந்தளவுக்கு. ஏன்னா கொண்டு போய் வண்டியை கொண்டு கவுத்தி விட்டுருவாங்க. சின்ன பையன் கையில் ரோல்ஸ் ராய்ஸை கொடுக்குற மாதிரி தான். சரியா உங்களுக்கு? நீங்கள் வந்து வாடகை டாக்ஸி ஓட்டிகிட்டு இருந்தவங்க கையில் திடீர்னு ரோல்ஸ் ராய்ஸ் கொடுத்தீங்கன்னா எங்கே பட்டன் இருக்குது ஆன் ஆஃபே தெரியாது, கொண்டு போய் நேராக குழியில் விட்டுருவாங்க. ஏர்போர்ட்டு மேம்பாலத்துலேருந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து என்னென்னா அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் முக்கியமான ஒரு பதவியை பிரதமருக்கு அட்வைசர் மாதிரி கேபினட் ரேங்கில் உள்ள ஒரு பதவியை கொடுத்து நிதித்துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிர்மலா மாமி ஆந்திரா தான், ஆந்திரா செட்டிலா இல்லை பெங்களூரில் வீடு வாங்கி வச்சுருக்காங்க அங்கே போதா, இல்லை தமிழ்நாட்டில் சொந்த ஊருன்னு ஒன்றும் கிடையாது. அப்பா ரயில்வேல வேலை பார்த்தாரு, ஒவ்வொரு ஊர்லேயே ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்க, எல்லாம் ஓசி வீடு தான், கவர்மெண்ட் வீட்டில் தான் இருந்துச்சு. ஆந்திராவில் அவங்க மாமனார் வீட்டில் உள்ளே விடுவாங்களான்னு தெரில. ஏன்னா இந்த நான் தேசத்துக்கு குடும்பத்துக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, இந்த தேசத்தையே நாசப்படுத்தி விட்டு வரக்கூடிய அவன் பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் வந்து விட மாட்டாங்கல்ல, ஏதாவது வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க போகிற வர்றப்பெல்லாம்.
அவங்க வேற பழுத்த காங்கிரஸ்கார குடும்பம்.
நல்லா பண்ணால் பொண்ணு எடுத்தால் மாட்டு பொண்ணை கொண்டு வந்தா மினிஸ்டர்னா எங்கே வரைக்கும் நாசப்படுத்திட்டாலே அப்படின்னு சொல்லி தெலுங்கில் வைவாங்க. ஸோ அதனால் அவங்களும் குடும்பத்தில் சேர்க்காம கண்காணாத ஊரில் போய் தான் குடியேறணும், பெங்களூரில் தான் குடியேறும் மாமி. ஸோ அப்படி இருக்கும்போது ஜி தான் எங்கே குடியேறுறாருன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். இந்தியாவினுடைய தேர்தல் அடுத்த ஒரு நூறு ஆண்டு பேசக்கூடிய தேர்தலாக இது அமையும் அப்படின்னு பார்க்கிறோம். எப்படி வருது அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.